உறவுகள் இணைந்திருப்பது தமனியனும் சமூக ஊடகம். அந்த சமூக ஊடகத்தினூடாக கலைஞர் உதயச்சந்திரன் அண்ணாவை நாம் சந்தித்து வருகின்றோம். குருவானவரிடம் இருந்து நற்பண்புகளையும் நல்ல ஒழுக்கங்களையும் கற்றதனால்தான் இன்றும் பலரும் போற்றுகின்ற கலைஞனாக நம் தாய் நிலத்திலே வாழ்ந்து வரும் உதயச்சந்திரனுடைய நேர்காணல் தொடர்கின்றது.
அதாவது என்னுடைய குடும்பம் ஒரு கலை குடும்பம். என்னன்னு சொல்ல போனா பேரனார் தகப்பன் கணவன் செய்தவர். அவர் ஒரு ஆசிரியர் என்று ஐயா சொல்ல நான் எழுதாமலே பாடக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர். அதுக்கு பிறகு என்னுடைய தகப்பனார் அந்த காலத்துல சீன் மற்றது ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து இங்கே மேடை சீன் ட்ரெஸ் எல்லாம் வச்சு நாடகங்களை நடத்தி காலத்துல நாடகங்களோட நிற்காம, இப்படி இங்கத்தைய நாடகத்தோட நிற்காம இதை பல பல பெரிய கலைஞர்களை மேடையில் ஏற்றி விட்ட பெருமை என்னுடைய தகப்பனாருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் அந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸாக இருந்தது சி.எஸ். குர்ராயன். சி.எஸ். குர்ராயனுடைய நாடக கம்பெனியை அப்படியே கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் எங்களோட வீட்டில் இருக்கு, அதையே கொண்டு பல நாடகங்களை நடத்திருக்கிறார். அந்த காலத்துல இந்தியாவில இருந்து கொண்டு வந்து நடத்தினார்கள் தான் அந்த இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ யாழ் மாவட்டத்துக்கு ஆம்பிளிஃபயரை கொண்டு வந்து, ஆம்பிளிஃபயர் ஸ்பீக்கர் செட்டை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினவர் எங்கள் தகப்பனார். அப்படி அந்த இந்த கலையோடையே வந்ததால அவர் ஒரு நல்ல ஒரு ஹார்மோன். மேடையில வேணு அன்னைக்கும் எங்களுடைய தகப்பனாருக்கும் போட்டா போட்டி என்று சொல்லி அந்த காலத்துல நாடகத்துக்கு ரெண்டு பக்கத்திலேயும் ஹார்மோனியம் வச்சு போட்டா போட்டி என்று நடத்தின ஒரு காலங்கள். அப்படி அவைந்த பின்னணி தான் என்னை கூட கொண்டு தள்ளி இருக்கும் நினைக்கிறேன். சின்ன வயதுல இருந்தே எனக்கு கொஞ்சம் ஆசை இருந்தது. அது ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். நான் கந்தன் கருணை என்ற ஒரு படம் கிட்டத்தட்ட எனக்கு 8 வயது 9 வயதாக தான் இருக்கும். அதை போய் பார்த்துட்டு வந்து அதுல சிவாஜி கணேசன் அந்த அந்த ஆக்டிங்ல மூழ்கி என்னுடைய அம்மா வந்து கூரச்சீலை எடுத்து கிழிச்சு அதை இந்த முன்னில கட்டி தூங்க விட்டுட்டு நின்று சிரிச்சு கொண்டு நின்ற நான். அந்த அவ சிரிக்கிற மாதிரி ஒரு சிரிப்பை சிரிச்சு கொண்டு நின்ற நான். அப்ப என்னுடைய தகப்பனார் இந்த ஹோலுக்குள்ள வந்துட்டார். வந்து என்ன பார்த்தேன், அவங்க பார்க்காத மாதிரி முறை அடிச்சு கொண்டு ஒரு இதை என்னவோ இதுக்குள்ள இருக்கிறான் என்று அந்த நான் அந்த கூரச்சியிலேயே கிழிச்சனான்ன்றது கூட அவர் பெருசு எடுக்க.
அப்படி கொஞ்சம் சின்னதுலேயே எனக்கு ஒரு சின்ன ஆசை வந்துட்டு. அப்புறம் பள்ளிக்கூட நாடகங்களில் என்னை கொஞ்சம் கூப்பிடுங்கன்னா அதிகமாக வைத்தியத்துறை நான் இல்லாமல் நாடகங்கள் நடக்க இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சின்ன ஒரு ஒரு பாத்திரம் எனக்கு தந்து அந்த வைத்தியசாலை நடந்த நாடகங்களை பார்த்துத்தான் இந்த கல்வான நாடகத்தில் கூட்டிக் கொண்டு போனேன். எனக்கு அங்கே ஒரு எனக்கு இடம் தந்தது பள்ளிக்கூட நாடகங்களை பார்த்து. என்னுடைய என்றால் இவ்வளவு தான். இந்த கலைவாணர் நாடகம் வந்ததுக்கு பிறகு, கலைவாணர் நாடகத்துக்கு பிறகு எங்களுடைய அத்தான் திரு முருகையா ஆசிரியர் அவர்கள், அவர் ஒரு சகலகலா வல்லவர், ஹார்மோனியம் பாட்டு நல்ல வல்லமை உள்ளவர், பாட்டுகள் அந்த மாதிரி எழுதக்கூடியவர், அதை படிப்பிக்கக்கூடியவர். அவர்கிட்ட நான் போய் பிடிக்கப்பட்டேன். என்னை எடுத்து அந்த அந்த விதமான நாடகங்களை, இசை நாடகங்களை, அந்த அந்த நுணுக்கங்களை சொல்லி தந்தது அவர் தான். நான் இசை படிக்க இல்லை, ஆனால் அவர் எங்களுக்கு என்ன வரும் என்று சொல்லி அவர் சொல்லுவார், சந்திரி நீ ஒரு பாட்டு பாடு என்று சொல்லுவார். ஏதாவது விரும்பின பாட்டை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சது சரியா பாடுறோமோ புள்ளையா பாடுறோமோன்றது அல்ல, எதை பாடினாலும் அந்த ராகத்தை பேஸ் பண்ணி பாட்டை தருவார். ஏன்னா இவனுக்கு இது ஓடும், இவனுக்கு இந்த ராகம் பிடிபடுது, இது ஓடும் என்று தெரிஞ்சு அந்த ராகத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டனை தருவார். அது வலுக்கட்டிக்காரன். நாங்கள் படித்தபடியால் தான் இன்றைக்கு வரைக்கும் நான் இசை நாடகங்களை நடத்தக்கூடியது.
இது சரியான உண்மையும் கூட. அந்தந்த காலகட்டத்தில் சரவணது மாஸ்டர் ஹார்மோனியம், அதே போல சின்னமணிக்கு நீண்ட காலமாக வாசித்த சோம மாஸ்டர் ஹார்மோனியம், இப்படியான பல வித்துவாங்கள்ட்ட எல்லாம் இருந்துதான் எங்களை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் வளர்ந்து கொண்டோம். எங்களை காலத்துல நாங்கள் சங்கீதம் படிச்சென்று பார்த்தா அநேகமாக இல்லை. ஆனால் இந்த கேள்வி ஞானம் இவர்கள் ஊட்டி விட்டார்கள்.
இவர்களாம் நோக்கிறார்.
இவர்கள் அருமையாக. அதே போல தாள கலைஞர்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் தங்கமண்ண இருக்கிற கனவு இருந்திருக்கிறோம். அந்த நேரம் சிலர் வந்து இப்படித்தான் இருந்தால் தான் எங்களுடைய படிப்பிப்பம் அல்லது கலைக்கு நீ இவ்வளவு இடம் கொடுக்க வேண்டும், காசு தர வேண்டும் என்ற கட்டங்கள் ஒரு சில கட்டங்கள் இருந்துதான் இருக்கு. ஆனாலும் கூட இவர்களை போன்ற மூத்தவர்கள் வளர்ப்பதில் சரியான அக்கறையாக இருந்திருக்கிறார்.
அக்கறையா நான் சொன்ன முருகா மாஸ்டர் என்னுடைய அத்தான் சோமு மாஸ்டர் சின்னமணியோட போகாத காலத்துல முழு காலமும் அவர் தான் வாசித்தது.
அடுத்தது அவரோட வந்து ஹார்மோனியம் வாசிக்கும் போது பாடக்கூடிய ஒரு வெல்லமையும்
பாடக்கூடிய வல்லமை இருக்கு. அதாவது ரெண்டு கையாலையுமே வாசிச்சு கொண்டு கால்பட்டி என்று சொல்றது, நாடகத்துக்கு கால்பட்டி தான் வாசிக்கிறது கூட.
கால்பட்டி ஹார்மோனியம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த கால்பட்டியில ரெண்டு கையாலையும் வாசிச்சு கொண்டு நாங்கள் பாடைக்குள்ள பிற்பாட்டு எடுத்து தந்தால் முன்னுக்கு நாங்கள் சுதிய விட்டால் விட்டுருவோம், சிலவுல சுதிய விட்டும் பாட சொல்லி அந்த பாடினால் அவை அந்த எங்களை கொண்டு வந்து அந்த சுதிகளை தள்ளி விட்டுருவோம், கூட தள்ளி விடுவோம்.
சரியான இடத்தில் உணர்ந்து பிடிக்கணும்.
இந்த இடத்துல பாட வேண்டும்.
அப்படிப்பட்ட கலைஞர்களிடம் எல்லாம் இருந்து நாங்கள் உண்மையிலேயே அவர்கள்ட்ட குட்டுப்பட்டுத்தான் வளர்ந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
நிறைய
சரி, சின்னமணி அண்ணன் மிகவும் புகழ்மிக்க ஒரு கலைஞர் வில்லிசையிலே. அவரோடு தங்கவேல் அண்ணன் உங்களுடைய அண்ணா எப்படி இணைந்து கொண்டார்?
சின்னமணி அன்னைக்கு முதல்லையே திரு PK Arumugam master இருக்கிறது, அவர் தான் முதல் வில்லுப்பாட்டு இங்கே யாழ்ப்பாணத்துக்கு அறிமுகப்படுத்துவது ஆறுமுகம் மாஸ்டர் தான்
அதாவது யாழ்ப்பாணத்துக்கு அறிமுகப்படுத்துகிற வைத்தீஸ்வராவின் ஒரு தலைமை ஆசிரியர் என்ன
ஆசிரியர். அப்போ அவரோட எங்களுடைய அண்ணாவும் போறவர் என்னோட நாங்கள் அயலுக்கு இருக்கிறோம்.
ரெண்டால வில்லுப்பாட்டு போறதுக்கு உதவியா இருந்திருக்கு.
ஓ ஓ அப்பவே அண்ணா அவருக்கு கடம் வாசிக்கிறார். அதுக்கு பிறகு சின்னமணி அண்ணைய கொண்டு வந்து வந்த எடுத்தது
சோமா சார்.
காட்சியம் செய்யறது ஆறுமுகம் மாஸ்டர்.
ஓ ஓ
இப்ப அவரோட இவர் பாடக்கூடியவர், இவர் நாடகக்காரர், இவர் மகா கலைஞர், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஓ சின்னமணி என்ன? ஓ,
நாட்டுக்கூத்து என்ன, இசை நாடகம் சகலதுமே ராகங்கள் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்.
இசை நாடகம் என்ன, சமூக நாடகம் என்ன? ஓ ஆமாம்.
அவர் ஆர்வ மாஸ்டரோட இருந்தார். பிறகு ஆர்வ மாஸ்டருக்கு அவருக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து மலைநாட்டுக்கு போயிட்டார்.
ஓ,
மலைநாடு போன உடனே அந்த குரூப் அப்படியே சின்னமணி அண்ணையோட துவங்கி. சின்னமணி அண்ணன் ஓ
பார்த்தீங்களா, கலைவாணர் வில்லிசை குழு ஆரம்பித்தின் இந்த வரலாறு வந்து நான் அவ்வப்போது குறிப்பிடுகின்றேன். இவர்களை போன்றவர்கள் சொல்லும் பொழுதுதான் இன்னும் நம்பக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இப்படித்தான் அந்த நேரத்தில் கலைஞர்களை வளர்த்தவர்கள் எங்களோட மூத்தவர்கள். சரி, தனபால் அண்ணன் பிறகு சின்னமணி அண்ணையை விட்டு சற்று காலம் வந்து ஒதுங்கி இருந்தார்.
ஓ ஓ
அது என்ன காரணங்கள் என்ன?
இல்லை, அப்படி பெருசா ஒரு இதுவும் இல்லை. அவன் சிங்கப்பூர் ப்ரோக்ராம் போய் வந்தது. அதுக்கு பிறகு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சு வரும்.
அரசண்ண, மாஸ்டர் எல்லாரும் கொஞ்சம் அது அந்த சிங்கப்பூர் பயணத்தை பற்றி மேல அதுல இருந்தவர்கள் எல்லோரும் வேதனைப்பட்டு கொண்டார்கள்.
ஐயா சோமாச
அது மட்டுமல்ல, பார்வையாளர்களான மக்களும் கூட வேதனைப்பட்டதும் உண்டு,
ஒரு ஒரு அருமையான ஒரு கட்டுக்கோப்பான அந்த அந்த வில்லிசை குழு கொஞ்சம் சிதறி.
உடைப்பட்டு விட்டது. சரி, இந்த நேரத்தில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் ஒரு பதிவு செய்யணும். தெய்வம் அண்ணன், தெய்வம் அண்ணைய அந்த நேரத்தில் எல்லாரும் எப்படி அழைக்கிறது?
ஓ.
உங்கள் மனதை தொடுகின்ற நல்ல நல்ல விடயங்களை அவர் வாயிலூடாக நாம் அறிந்து வருகின்றோம். மகிழ்ச்சி. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எம்மோடு பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு தொடர்கின்றது.